NCERT 2024-25 கல்வியாண்டுக்கான பாடப்புத்தகத்தில் மதசார்பின்மை கொள்கை விமர்சிக்கும் பகுதிகள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளன. பாடப்புத்தகத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள திருத்தங்கள் நியாயமானது என்று NCERT விளக்கம் அளித்துள்ளது. அண்மை செய்தியை திரையில் பார்க்கலாம். மதச்சார்பின்மை என்ற பெயரில் வாக்கு வங்கி அரசியலில் கட்சிகள் ஈடுபடுவதாக பாடப்புத்தகத்தில் விமர்சனம் செய்யப்பட்டுள்ளது. சிறுபான்மையினர் மனதை குளிர்விக்கும் நோக்கத்தில் வாக்கு வங்கி அரசியல் நடப்பதாக NCERT புத்தகத்தில் விமர்சனம் செய்யப்பட்டுள்ளது. பிரின்ஸ் கஜேந்திரபாபு நம்மோடு இணைகிறார். சார், இப்போ சமீபத்தில் இந்த NCERT கொள்கை மாறி இருக்கிறதா நம்ம வந்து திரையில பார்த்து வருகிறோம். உங்களுடைய விமர்சனங்கள் என்ன சார்?
மாணவர்களுக்கு சரியான தகவலை கொடுப்பதற்கு NCERT வந்து மறுக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இதை வந்து நாம அறிவு சொத்து முடக்கம்னு சொல்லுவோம். மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அறிவை கிடைக்க விடாமல் செய்வது. இதுல வந்து ஓட்டு அரசியலுக்கும் இந்த பாட புத்தகத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நீங்க ஏற்கனவே ஒரு கட்டணம் இருந்திருக்குன்னா அந்த கட்டடம் எதற்கான கட்டடம், ஏன் அந்த கட்டடம் இடிக்கப்பட்டது, இப்போ அந்த கட்டடம் யார் கட்டி இருக்காங்க அப்படின்ற விவரத்தை சொல்லாம 3 கட்டடங்கள் இருக்கு அப்படின்னு ஒரு மாணவர் படித்தால் அந்த 3 கட்டடம் யாருக்கான கட்டடம், யார் கட்டின கட்டடம்னு எப்படி அந்த மாணவர் தெரிஞ்சுப்பாங்க? நீங்க தேவை இருந்தா உங்களுக்கு மேற்கொண்டு ஆய்வு செய்யணும்னா நீங்க செஞ்சுக்கோங்க, நாங்க கட்டடம் இருக்குன்னு தான் கட்டுவோம் அப்படின்னு நீங்க சொல்றது நியாயம்னு சொன்னா அப்ப இப்ப கட்டப்பட்ட கட்டடம் எதுன்றதும் சொல்லக்கூடாதுல்ல. இப்ப கட்டின கட்டடத்துக்கு பேர் என்னன்னு நீங்க சொல்றீங்க, இப்ப கட்டணம் யார் கட்டினாங்கன்னு சொல்றீங்க, ஆனா ஏற்கனவே இருந்த கட்டடத்துடைய பேர் என்னன்னு சொல்ல மறுக்கிறீங்கன்னு சொன்னா அது மாணவர்கள் முழுமையான அறிவு பெறுவதற்கு மறுக்கிறீங்க, அவர்களுக்கு உரிமையை மறுக்கிறீங்க பொருள்.
சார், இதுக்கு சம்பந்தமான போராட்டங்கள் இல்லை விமர்சனங்கள் வலிமையான முறையில் வந்தா இது அவங்க திரும்ப பெறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
NCERT வந்து கல்வியல் செயல்பாட்டை கொண்ட ஒரு அமைப்பு. NCERT கல்வியாளர்கள் சொல்லக்கூடிய கருத்தை வந்து உள்வாங்கிக்கிட்டு அவங்க நியாயமாக தங்களுடைய பாடத்தை திருத்துவதுதான் நல்லது. அப்படி அவர்கள் திருத்தவில்லை என்று சொன்னால் வரலாற்று பேராசிரியர்கள், வரலாற்று அறிஞர்கள் NCERT தன் பாட புத்தகத்தை திருத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற போராட்டத்தை தீவிரமாக நடத்துவார்கள்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பிரின்ஸ் கஜேந்திரபாபு சார்.
நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.